வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே சென்ற பதிவில் நாம் அர்ஜுனன் 14ஆம் நாள் போரில் இறுதி கட்டத்தை எட்டியிருந்தான் என்று கண்டோம். இந்த பதிவில் அவன் சபதத்திற்கு ஏற்றவாறு எப்படி ஜெயத்ரதனை வதம் செய்தான் என்று காண்போம். எனவே சூரிய அஸ்தமனமானது நிகழ்ந்து கொண்டு இருந்தது. அந்த வேளையில் அர்ஜுனன் இன்னும் ஜெயத்ரதனை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் கிருஷ்ணன் ஒரு உதவி புரிந்தார். அதாவது கிருஷ்ணன் தன் சுதர்சன சக்கரத்தை எடுத்து வானில் வீசி சூரியனை மறையச் செய்தார். சூரியன் மறையத் தொடங்கியது, மறையவும் ஆரம்பித்து விட்டது, முடிந்தது. சூரியன் அஸ்தமனம் நிகழ்ந்தது. பின்பு சூரியன் மறைந்து விட்டது என்பதை உணர்ந்த கௌரவர்கள் அனைவரும் உற்சாகத்துடன் இருந்தனர். இன்றைய தினம் அர்ஜுனன் மாண்டு போவான் என்பதே அந்த காரணத்தின் நோக்கமாகும். மேலும் துரியோதனன் அர்ஜுனன் முன் நின்று வந்து, அர்ஜுனா வா அர்ஜுனா, இன்று நீ மடிய போவது உறுதி. உன்னை வழி அனுப்பி வைக்கவே நாங்கள் அனைவரும் வந்துள்ளோம். மேலும் உன் சகோதரர்களான நகுலன், சகாதேவன், பீமன், யுதிஷ்டிரன் போன்ற அனைவரும் வந்துள்ளனர் பார் என்று உரைத்தான். பின்பு சகுனிக்கு இதில் ஒரு சந்தேகம். சூரியன் இவ்வளவு சீக்கிரம் எப்படி மறையும் என்பதே அந்த சந்தேகத்தின் காரணமாகும் சகுனிக்கு. மேலும் சகுனி ஜெயத்ரதனை வெளிப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் ஜெயத்ரதன் சூரிய அஸ்தமனத்தை உணர்ந்து, மேலும் சூரியன் அஸ்தமித்ததை நன்கு உணர்ந்து கொண்டு அர்ஜுனன் முன் தோன்றினான் ஜெயத்ரதன். அர்ஜுனனை சிதையேற்ற வேண்டும் என்பதற்காகவே கொல்லிக்கட்டையை எடுத்து அர்ஜுனன் முன்னுக்கு வந்து நின்றான். மேலும் பாண்டவர்கள் அனைவரும் அர்ஜுனனை பார்த்து உரைத்தனர். பீமன் கூறினான், வேண்டாம் அர்ஜுனா, செல்லாதே, எங்களை விட்டு செல்லாதே என்று கூறினான். பின்பு தர்மன் கூறினான் அனைத்து விஷயங்களும் பாண்டவர்களுக்கு. இன்று பாண்டவர்களுக்கு பெரும் இழப்பானது ஏற்பட்டு விட்டது. எனவே அர்ஜுனன் இறந்து விட்டால் நாம் அனைவரும் அவருடன் சேர்ந்து இறந்து விடுவோம், தீக்குளித்து மாண்டு விடுவோம் என்று கூறினார். மேலும் அர்ஜுனன் வாக்கு தவறமாட்டான். அவன் கொடுத்த வாக்கிற்காக தன் உயிரையும் கொடுப்பான். எனவே அர்ஜுனன் இறந்துவிட்டால் அவனுடன் சேர்ந்து நாமும் அனைவரும் சிதையேறி விடுவோம் என்று உரைத்தான் யுதிஷ்டிரன். வாழும் பொழுதும் ஒன்றாகத்தான் வாழ்ந்தோம். எனவே இருக்கும் தருவாயிலும் அனைவரும் ஒன்றாகவே இருப்போம் என்று கூறினார் யுதிஷ்டிரன். யுதிஷ்டிரனுக்கு ஆணைப்படி அனைத்து பாண்டவர்களும் தயாரானார்கள். எனவே இதனை கண்ட கௌரவர்கள் அனைவரும் எள்ளி நகையாடினார்கள். கிருஷ்ணனிடம் அர்ஜுனன் ஒன்று உரைத்தான். உன்னை நம்பினேனே கிருஷ்ணா, அனைத்தும் முடிந்து விட்டது. இனி யாருக்காக நான் வாழ வேண்டும்? இனி யாருக்காக போர் புரிய வேண்டும்? எல்லாம் போய்விட்டது. தர்மம் தோற்றுவிட்டது கிருஷ்ணா என்று உரைத்தான். அப்பொழுது ஜெயத்ரதன் அவன் முன் தோன்றி ஒன்று உரைத்தான். சூரியன் மறையும் முன்பு என்னை வதைப்பதாக நீ சூளுரைத்தாய், இல்லையெனில் நீ சிதையேறுவதாக என்று உரைத்தாய் என்று கூறினான் ஜெயத்ரதன். பின்பு நடந்தது என்ன? சூரியன் அஸ்தமித்து விட்டது. நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன். என் உடலில் இன்னும் சிரமானது உள்ளது. என் உடலில் இன்னும் உயிரானது உள்ளது என்று நான் உன்னை வதைக்கப் போகிறேன் அர்ஜுனா என்று கூறினான். பின்பு சகுனியானவன் திட்டத்தை உணர்ந்து, வாசுதேவனின் திட்டத்தை உணர்ந்து வாசுதேவரை பார்த்து ஒன்று கேட்டான். வாசுதேவ கிருஷ்ணா, உன் சுதர்சன சக்கரத்தினால் எதற்கு சூரிய ஒளியை மறைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணன் சிரித்து கொண்டே ஒன்று உரைத்தார். சூரிய அஸ்தமனத்தை எவராலும் தடுக்க இயலாது. ஆனால் சூரியன் அஸ்தமித்ததற்கான சூழலை உருவாக்க வல்லவன் நான் வல்லவன் என்று உரைத்தார்.
எனவே அவ்வாறு உரைத்து கொண்டே சுதர்சன சக்கரத்தை விலக்கி தன் கையில் வைத்தார் கிருஷ்ணன். பின்பு கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் கூறினார், உன் சபதத்திற்கு ஏற்றவாறு இன்று ஜெயத்ரதனை நீ கண்டுபிடித்து விட்டாய் அர்ஜுனா. உன் எதிரில் பார் ஜெயத்ரதன், வானத்தில் பார் சூரியன், இன்றோடு அவனை முடித்துவிடு என்றான். அதற்கு அர்ஜுனன் ஜெயத்ரதனை பார்த்து கூறினார், ஜெயத்ரதா, இன்று நான் ஏற்ற சபதத்திற்கு ஏற்றவாறு உன்னை வதம் செய்ய போகிறேன் என்று கூறினான். மேலும் அர்ஜுனன் தன் காண்டிபீடத்தை எடுத்துக்கொண்டு அவனை கொல்வதற்காக முன்னேறி சென்றான். மேலும் ஜெயத்ரதன் கத்திக்கொண்டே ஒரு விஷயம் கூறினான். அர்ஜுனா, நீ என்னை கொன்றாலும் கூட நான் யார் கையால் மடிகிறேனோ அந்த நிமிடமே என் தலை பூமியில் விழுந்தாலோ அல்லது நான் மண்ணில் சாய்ந்தாலோ என்னை கொன்றவன் சிரமானது வெடித்துவிடும். அவ்வாறு ஒரு வரம் எனக்கு வழங்கியுள்ளார் என் தந்தை. அவ்வாறு பெரும் வரத்தினை எனக்கு வழங்கியுள்ளார் அர்ஜுனா. நீ என்னை கொன்றாலும் நான் மடிந்து விட்டாலும் நீ தான் இறந்து போவாய் என்று உரைத்தான் ஜெயத்ரதன். அதற்கு அர்ஜுனன் சிரித்து கொண்டே ஒன்று கூறினான். கவலை வேண்டாம் ஜெயத்ரதா, உன்னை வதைக்கு போகும்போது உன் தந்தையும் சேர்த்து நான் கொன்று விடுவேன். எனவே நான் உன் மீது பாசுபத அஸ்திரத்தை செலுத்த உள்ளேன். அவ்வாறு செலுத்தினால் வெட்டுண்ட உன் சிரமானது உன் தந்தையின் மடியில் சென்று விழும். இறக்கும் தருவாயிலும் உன் தந்தையின் ஆசீர்வாதத்தை நீ பெறுவாய் என்று கூறிக்கொண்டே அர்ஜுனன் ஜெயத்ரதனை நோக்கி பாசுபத அஸ்திரத்தை செலுத்தினான் தியானத்திற்கு. மேலும் அர்ஜுனன் தியானம் செய்து அந்த அஸ்திரத்தை அவன் முன் தோன்ற செய்தான். தோன்றி அவன் ஜெயத்ரதனை எதிராக சென்று வீசினான் அந்த அஸ்திரத்தை. சிவபெருமானிடமிருந்து பெற்ற அஸ்திரமானது ஜெயத்ரதனை கொல்வதற்காக விரைந்து சென்றது. மேலும் அந்த அஸ்திரத்திற்கு எதிராக அனைத்துவரும் சேர்ந்து அஸ்திரத்தை செலுத்தினர். அதற்கு துரியோதனன் கூறினான், மாவீரர்களே, அனைவரும் சேர்ந்து சிந்துராஜனை காப்பாற்றுங்கள் என்று. எனவே குரு துரோணாச்சாரியார், துச்சாதனன், துரியோதனன், சகுனி, சல்லியன் என அனைவரும் சேர்ந்து அஸ்திரங்களை வீசினார். ஆனால் அனைத்து அஸ்திரங்களையும் சாம்பலாக்கி, அதாவது பஸ்பமாக்கிவிட்டு அந்த அஸ்திரமானது முன்னேறி சென்று ஜெயத்ரதனின் தலையை வெட்டியது, வெட்டி வீசியது. மேலும் வெட்ட வீசப்பட்ட அந்த தலையானது அந்த அஸ்திரத்தால் தாக்குப்பிடிக்கப்பட்டு அந்த அஸ்திரமானது நேராக அந்த தலையை எடுத்துக்கொண்டு தியானம் செய்து கொண்டிருந்த அவர் தந்தையின் மடியில் சென்று போட்டது. எனவே அவர் தந்தை கொடுத்த வாக்கு என்னவென்றால், ஜெயத்ரதன் பிறக்கும் பொழுது, அதாவது சிந்துராஜனான ஜெயத்ரதன் சிந்து ராஜ்யத்தில் பிறக்கும் பொழுது, அவன் பிறந்த பொழுது ஒரு அசரீரியானது வானிலிருந்து கேட்டது, இங்கே பார் ஜெயத்ரதா, மேலும் ஜெயத்ரதின் தன்னையான நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மகன் பெரும் வீரனாக மாபெரும் மன்னனாக வாழ்வான். மேலும் பெரும் நிலப்பரப்பை ஆட்சி செய்வான். இவ்வாறு சிறப்புமிக்க உன் மகன் ஒரு நாள் பெரும் வீரனால் தலைவெட்டுப்பட்டு கொல்லப்படுவான் என்று அந்த அசரீரியானது குரல் கேட்டது. அதற்கு அவர் தந்தை அந்த அசரீரிக்கு ஒன்று உரைத்தார். நான் பெரும் தவ வலிமை பெற்றவன் என்றே என் மகனுக்கு ஒரு வரம் வழங்கியுள்ளேன். அது என்ன வரம் என்றால், யார் வேண்டுமானாலும் என் மகனை கொல்லலாம் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். பெரும் வீரனாகவும் பட்டவன் மட்டுமே என் மகனை கொல்ல முடியும். அவ்வாறு என் மகனை யார் கொல்கிறார்களோ அந்த சனமே, அந்த கணமே அவரது சிரமானது வெடித்து விடும். மேலும் சுக்குநூறாக நொறுங்கிவிடும் என்று உரைத்தார் சிந்துராஜனின் ஜெயத்ரதன் தந்தை. மேலும் ஜெயத்ரதன் அவமானப்பட்டும் பொழுது அவரும் அவர் தந்தையும் சேர்ந்தான் வானத்திற்கு தியானம் செய்ய சென்றுள்ளார் தவத்திற்காக.
மேலும் ஒரு அசரீரியானது கேட்டது, உன் மகன் போரில் உச்சத்தில் இருக்கும் பொழுதோ உன் மகன் போர் செய்யும் பொழுதோ நீ தியானத்திலிருந்து எழுந்திருக்க கூடாது என்பதே அந்த அசரீரியின் வாக்காகும். அவ்வாறு தன் மகன் 13ஆம் மற்றும் 14ஆம் நாளில் போரில் கலந்து கொண்டதற்கு காரணமாக அவர் போரில் தன் மகன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே தியானம் செய்து கொண்டிருந்தார். மேலும் வீசி எறியப்பட்ட அவர் தலை நேராக சென்று தந்தையின் மடியில் சென்று விழுந்தது. அதனால் அவர் அதிர்ச்சியுடன் தன் மகன் தலை வெட்டப்பட்டதா என்று அதிர்ச்சியுடன் பயத்தில் அதை கீழே போட்டார். மேலும் தியானத்தில் இருந்த ஜெயத்ரதனின் தந்தை வெட்டுப்பட்ட சிரத்தை கண்டு பயத்தில் அந்த சிரத்தை கீழே போட்டவுடன் அந்த சிரத்திலிருந்து நெருப்பானது வெளிப்பட்டு அவரை எரித்து சாம்பலாக்கிவிட்டது. மேலும் அவரின் சிரமானது வெடித்து விட்டது. எனவே ஜெயத்ரதன், அவரது தந்தை, மேலும் அவரது அனைத்து வம்சமும் கூண்டோடு அன்றைய தினம் போரில் அழிந்து விட்டது. எனவே அர்ஜுனன் தன் ஏற்ற சபதத்திற்கு ஏற்றவாறு ஜெயத்ரதனை வதம் செய்து விட்டான். பின்பு அபிமன்யு சூழ்ச்சி செய்து கொல்லப்பட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாத அர்ஜுனன் தன் மகன் சாவிற்கு பழியும் தீர்த்தான். மேலும் அர்ஜுனன் இறுதியாக ஒன்று உரைத்தான், இவ்வாறு என்னை எதிர்க்கும் கொடியவர்களை தீக்கு இரையாக்குவேன். மேலும் ஒன்றன்பின் ஒன்றாக அனைவரும் மடியவிருக்கிறீர்கள். இரத்த தாகம் கொண்ட இறுதி போரானது நடைபெறும். அதில் அனைவரும் மாண்டு போவீர்கள். இதுவே தர்மத்தின் விளைவாகும், அதர்மத்தின் அழிவாகும் என்று உரைத்தான் அர்ஜுனன். எனவே தன் மகன் சாவிற்கு பழி தீர்த்த அர்ஜுனன் மகனை கொன்ற கர்ணனை எப்படி பழி தீர்த்தான்? மேலும் தனக்கு உள்ளே செல்லாதவாறு தடுத்த ஜெயத்ரதனை கொன்ற பாண்டவர்கள், தங்களது செல்ல பிள்ளையை இழந்த அபிமன்யுவை இழந்த அனைத்து பாண்டவர்களும் கர்ணனை எப்படி பழிவாங்கினார்கள்? அதற்கு பதிலாக கர்ணன் எவ்வாறு அனைத்து பாண்டவர்களையும் வெற்றி கொண்டான் என்பதனை அடுத்த பதிவில் நாம் விரிவாக காண்போம் நண்பர்களே. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்தவும். ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையையும் அவரே செய்வார். உங்களை அவர் கைவிட மாட்டார். ஓம் கிருஷ்ணாய நமக.